வியாழக்கிழமை நைட்டே கேட்டாயிட்டு அப்பாக்காரர் வந்து மகன்காரன்ட்ட, மறுநாள் காலையில் என்னடி சாப்பாடு வேணும், ஸ்கூலுக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணும்னு. இதன் குட்டி எங்கே பார்த்தான்னு தெரியலை, இடியப்பமும் தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அப்பா மறுநாள் காலையில் இடியப்பம் செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சென்னைக்கு வந்து ஃபஸ்ட் டைம் இந்த 5 வருஷத்தில் இன்றைக்கி தான் நான் இடியப்பம் செய்கிறேங்க. எனக்கும் இடியப்பம் அந்தளவுக்கு பிடிக்காது, ஹஸ்பண்டுக்கும் பிடிக்காது. புள்ள இப்போல்லாம் ஆசைப்பட்டு கேட்குறாங்கிறதுனால இனிமேல் செஞ்சிட வேண்டியது தான். ஊரில் ஆனால் நான் செஞ்சுருக்கேன். ஊரில் வந்து இந்த உரலில் செஞ்சதே கிடையாது. இந்த மர உரல் இருக்கும்ல, அதில் தான் செஞ்சுருக்கோம். இது எப்படி சுற்றுறதுன்னே தெரில. அப்புறம் ஹஸ்பண்ட் தான் ஹெல்ப் பண்ணாங்க. சுற்றி அவங்க புளியிறது எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. தேங்காய் பால் வந்து நம்ம இடியப்பத்துக்கு செய்கிறப்ப கொஞ்சம் பொட்டுக்கடலையும் போட்டு அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா பால் திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் தேங்காய் பால் செஞ்சிங்கன்னா அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பொட்டுக்கடலை போட்டு. அதுக்கப்புறம் தேங்காய் பால் நாட்டு சக்கரை போட்டு செஞ்சு அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி அப்படியே பிசைஞ்சு பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு ஊட்டி விட்டாச்சு. இதன் குட்டிக்கு ஸ்கூலில் யூனிஃபார்ம் கொடுத்து ஃபஸ்ட் டைம் போட்டுக்கிட்டு போகிறாரு. எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.